தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர சம்போ மகாதேவா. நாளை மார்கழி சனி மகா தேய்பிறை பிரதோஷம். உங்களை பிடித்த தரித்திரம், பீடை, வறுமை, துன்பம் நீங்க குளிக்கும் நீரில் இந்த மூணு பொருள் சேருங்கள், வேண்டு வரம் கிடைக்கும். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நாளைய தினம் மார்கழி மாதத்துல வந்திருக்கக்கூடிய சனி மகா பிரதோஷ தினம். இந்த நாளில எம்பெருமான் வழிபாடு செய்வது எத்தனை கோடி புண்ணியம் தரும் அப்படின்றத வார்த்தையால நாம சொல்ல முடியாத ஒரு விஷயம். நாளை அனைவரும் எம்பெருமான மனதார நினைத்து நாம வந்து வணங்கணும். வழிபாட்டோடு சேர்த்து நாம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கி இன்பத்தை கொடுக்கும். அந்த வகையில் நாளைய தினம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு, அது கூடவே நாம செய்ய வேண்டிய எளிமையான ஒரு பரிகாரம், அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வந்து வச்சுக்கிறேங்க. அடுத்ததா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமச்சிவாய போற்றி அப்படின்னு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. முதல்ல நாளை காலையில நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல என்னென்ன பொருள்களை சேர்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்துடுவோம். மார்கழி மாதம் அப்படின்னாலே பிரம்ம முகூர்த்த நேரத்துல சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து குளிக்கிறது நல்லது. வெதுவெதுப்பான தண்ணீர்ல தலைக்கு குளித்தாலும் சரிதான், வாய்ப்பு உள்ளவர்கள் தலைக்கு குளிக்கலாம். இல்ல தலைக்கு குளிக்க முடியாது, உடம்பு சரியில்லை அப்படின்றப்போ உடம்புக்கு மட்டும் குளித்தால் கூட வந்து போதும். உடம்பு வந்து குளிச்சுட்டு அந்த தண்ணீரை எடுத்து நீங்க தலையில வந்து தெளிச்சுக்கலாம். வெது வெதுப்பான தண்ணீரில் சிவபெருமானுக்கு உகந்த பசுஞ்சான விபூதி ஒரு ரெண்டு சிட்டிகை வந்து போட்டுக்கணும். அது கூட கொஞ்சமா கருப்பு எள்ளு வந்து போட்டுக்கிறங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூன். இந்த மூணு பொருள் தாங்க. விபூதி ரெண்டு சிட்டிகை, கொஞ்சம் வந்து கருப்பு எள் வந்து போட்டுக்கணும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து, இது மூணுமே வந்து போட்டு அந்த தண்ணியில வந்து போட்டுட்டு அதை கலந்து ஒரு பத்து நிமிடம் அப்படியே வந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறமா உங்க வலது கை ஆள்காட்டி விரலால அந்த தண்ணீரில் ஓம் அப்படின்ற மந்திரத்தை வந்து எழுதிட்டு அந்த தண்ணீரை வச்சு நீங்க வந்து குளிக்கணும். அதாவது நீங்க குளிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே இந்த ஒரு பக்கெட்ல வந்து தண்ணீர் வந்து வெது வெதுப்பான தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு இந்த மூணு பொருளையும் கலந்து வச்சுட்டு நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி உங்க வலது கை ஆள்காட்டி விரலால அந்த தண்ணீர்ல ஓம் அப்படின்னு எழுதிட்டு அந்த தண்ணீரை எடுத்து நீங்க வந்து குளிக்கணும். நீங்க தலைக்கு குளித்தாலும் சரி, உடம்புக்கு குளித்தாலும் சரி, இது போல வந்து செஞ்சுட்டு வந்து குளிங்க. நீங்க குளிக்கிறப்போ ஓம் நமச்சிவாய அப்படின்னு மனதுக்குள்ள வந்து சொல்லிக்கிட்டே வந்து குளிங்க. உங்க கஷ்டத்துல பாதி அந்த தண்ணீரோடு கரைந்து உங்க உடம்பை விட்டு வெளியேறி போய்விடும். இது ஒரு எளிமையான மிகவும் சூட்சுமமான பரிகாரம். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு வந்து செஞ்சு பாருங்க. குளித்து முடித்த உடனேயே உங்களுக்கு ஒரு நிம்மதி வந்து பிறக்கிறத அந்த நொடியிலேயே நீங்க வந்து உணர முடியும். அதுவும் நாளைய தினம் வரக்கூடிய பிரதோஷம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து சிறப்பானது. ஏன்னா இந்த வருடத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட கடைசி பிரதோஷம், அதுவும் நமக்கு தேய்பிறை பிரதோஷமாகவும் வந்திருக்கு. நம்ம கஷ்டங்கள் எல்லாம் இந்த வருடத்தோடயே நமக்கு தேய்ந்து போகணும் அப்படின்றதுக்காக தேய்பிறை பிரதோஷமா வந்திருக்கு. சிவபெருமானுக்கே உரிய சனிக்கிழமையில சனி மகா பிரதோஷமாகவும் இந்த நாள் வந்து இருக்கிறதுனால இந்த வருஷத்துல நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு நாளைய தினத்தோட உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஆண்டாக அமைகிறதுக்கு இந்த வாய்ப்பை தவறாது வந்து பயன்படுத்திக்கிறங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிக்க முடியாவிட்டாலும் நீங்க எந்த நேரத்துல நீங்க குளித்தாலும் இது போல வந்து செஞ்சுட்டு இந்த மூணு பொருளை கலந்து இந்த பரிகார குளியல் நாளைய தினம் வந்து நீங்க வந்து பண்ணிடுங்க. வேலைக்கு போறீங்க அப்படின்னா நீங்க மாலை நேர பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை வழிபாடு செய்ய முடியாது. அதனால நீங்க குளிச்சு முடிச்ச உடனேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை அறையில விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு எம்பெருமானுக்கிட்ட உங்க வேண்டுதலை எல்லாம் வந்து சொல்லிட்டு இப்போ இங்க கொடுக்கக்கூடிய இந்த பாடலையும் நீங்க சிவபெருமானுக்கிட்ட வந்து பாடிடுங்க. பாடிட்டு சிவபெருமானுடைய பாதத்துல உங்களுக்கு இடம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலையும் சிவபெருமானுக்கிட்ட நீங்க வந்து வச்சுடுங்க. இப்போ நீங்க நான் உங்களுக்கு டைம் இருக்கக்கூடிய பட்சத்துல நாளைய தினம் கோவில்ல போய் இந்த சனி மகா பிரதோஷ வழிபாடு செய்தா ரொம்பவே வந்து சிறப்பு. வழிபாடு செய்ய முடியாதவர்கள், கோவிலுக்கு போக முடியாதவர்கள் நாளைய தினம் பிரம் பிரதோஷ நேரத்திலையும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் வீட்டிலேயே நீங்க வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். பிரதோஷ நேரம் அப்படின்றது மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் வரக்கூடிய நேரத்தை தான் நாம பிரதோஷ நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நேரத்துல நீங்க கோவில்ல போய் சிவபெருமானுக்கு உரிய அபிஷேக பொருள்கள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகம் பார்த்து சிவபெருமானுடைய அலங்காரம் பார்த்து நீங்க அந்த பிரதோஷ பூஜையில கலந்துட்டு வரலாம். அப்படி போக முடியாதவங்க உங்க வீட்டிலேயே சிவபெருமானுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, சிவலிங்கம் நீங்க வைத்திருந்தாலும் சரி, சிவலிங்கத்துக்கு தேவையான நாம அபிஷேகம் எல்லாம் வந்து செய்து ஆராதனை செய்து சிவனுடைய பாடல்கள் வந்து பாடி நீங்க வந்து உங்களுடைய பூஜையை தாராளமா வந்து முடிச்சுக்கலாம். நாளைய தினம் நாம பாட வேண்டிய சிவபுராணத்திலிருந்து சில எளிய பாடல் வரிகள் மட்டும் இங்க வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. சிவபுராணம் முழுவதுமே படிக்கிறதா ரொம்பவே வந்து சிறப்பு. அப்படி முழுவதும் படிக்கிறதுக்கு நேரம் இல்லாதவர்கள் இந்த அடிகளை மட்டுமாவது நீங்க பாடினாலே நீங்க சிவபுராணம் முழுதும் படித்த பலனை உங்களால வந்து பெற முடியும். பிரதோஷ நாளில் நாம் பாட வேண்டிய சிவபுராணத்தின் பாடல் வரிகள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே, சிவன் வருவான் அருள் தருவான் வாழ்வில் அனுதினமே. திருச்சிற்றம்பலம். சிவபுராணத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாடல் வரிகள் தான் இது. சிவனை சென்றடைய சிவன் பாதத்தில் இடம் கிடைக்க அவனை போற்றி பாடக்கூடிய முக்கியமான வரிகள். இந்த பாடல் வரிகளை நாளைய தினம் படிப்பவர்கள் நிச்சயமா அந்த ஈசனுடைய பாதத்துல இடம் வந்து கிடைக்கும். பொன் வேண்டும் பொருள் வேண்டும் எனக்கு இதை கொடு இறைவா அதை கொடு இறைவா அப்படின்னு கேட்கிறவங்க மத்தியில ஈசனுடைய பாதத்தில் இடம் வேண்டும் அப்படின்னு ஒரு நாள் நாம வழிபாடு செய்து பார்ப்போம். அதுல இருக்கக்கூடிய மன நிம்மதி என்ன அப்படின்றத நாம ஒவ்வொருவரும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. உங்களுக்கும் ஈசனுடைய பாதத்துல இடம் தேவை அப்படின்னா இங்க சொன்ன பரிகாரத்தையும் இந்த பாடலையும் பாடி சிவபெருமானுக்கிட்ட நீங்க வேண்டிய வரத்தை வேண்டியபடியே வந்து பெற்றுக்கலாம். நாளைய தினம் அப்படின்றது வந்து மட்டும் இல்லாம வரக்கூடிய ஒவ்வொரு பிரதோஷ நாளிலுமே நீங்க இது போல வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வை எம்பெருமான் உங்களுக்கு வந்து கொடுப்பார். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு எம்பெருமான் பாதத்தை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கிறேங்க. அப்படியே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுக்கு லைக் பண்ணிட்டு இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.